Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல ஷாலினியை தான் காட்டுறாங்க. அவளை வந்து மாமியாக்காரி ரொம்பவே கோவமா கத்தி திட்டிட்டு இருக்கா. இவ வந்து சரியான நடத்தை கெட்டவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவளை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விடுறா. உடனே அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ரவி வந்து, அம்மா என்ன ஆச்சு, ஏன் இப்படிலாம் ரியாக்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா கேக்குறான். அடடா வந்துட்டியா, இந்த பாருடா உன்னோட பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருந்தியே, இவ எப்பேற்பட்டவங்கிறத நான் சொல்றேன் கேளு. இவ கல்யாணத்துக்கு முன்னாடியே யாரோட குழந்தையோ வயிற்றுல சுமந்துட்டு இருக்காடா, இது உனக்கு தெரியுமா? இவ சரியான நடத்து கெட்டவ, இவளை இப்பவே கழுத்தை பிடிச்சு நான் வெள்ளத்துல போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கத்திட்டு இருக்காங்க. இந்த பாருங்கம்மா, நீங்க தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க. ஷாலினியை பத்தி எனக்கு தெரியும், அவ இவ்வளவு கேவலமான வேலையை செய்யவே மாட்டா. இனிமே அவளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிச்சு பேசுங்க. வா ஷாலினி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கையை பிடிச்சு கூட்டு போயிட்டு இருக்கான். ஷாலினிக்கு அப்படி கண்ணெல்லாம் கலங்கி ஆனந்த கண்ணீரே வந்துருது. இவ்வளவு நல்லவனா இருக்கானே, நம்மளை இந்த அளவுக்கு நம்புறானே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி பாத்துட்டு இருக்கா. அப்ப அவளோட மைண்டை மாத்தணுங்கிறதுக்காகவே அவன் வந்து சொல்றான், என்ன நீ என்னைய பாத்துட்டு இருக்க, என்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை போய் பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் அவ சொல்றான், இந்த பாரு ரவி, எனக்கு தெரியும் நீ பேச்சை மாத்துறதுக்கு தானே இப்படிலாம் பண்ற, நான் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, நீ என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப எமோஷ்னலா பேசிட்டு இருக்கா. சரி சரி நீ ரொம்ப எமோஷ்னலா பேசாத, நானும் கொஞ்ச நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், நீ ஏன் இவ்வளவு குண்டா போயிட்டே இருக்க, வர வர ஆன்டி மாதிரி ஆயிட்டு நீ அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறான். என்னடா சொல்ற, நான் குண்டா இருக்கேன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கண்ணாடியை போய் பாக்குறா. இல்லையே நான் ஒன்னும் அவ்வளவு குண்டா இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, இந்த பாரு கையில எல்லாம் பாரு அப்படியே ஆர்ம்ஸ் எல்லாம் இருக்கு, அப்படியே பக்க ஆன்டியா ஆயிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு பங்கமா கலாய்க்கிறான். அவளுக்கு செம்மையா கோவம் வருது. உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி துரத்திக்கிட்டே போறா. ரெண்டு பேரும் கியூட்டா பில்லோ ஃபைட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து அவ மனசை விட்டு அவ அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கா. இதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த இதோ இதுக்காக தான் நான் இவ்வளவுதான் பண்ணிட்டு இருந்தேன், உன் முகத்துல இருக்கிற இந்த சிரிப்பு இருக்கே இது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நீ எப்பவுமே இப்படியே சிரிச்சுட்டே இரு ஷாலு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். அவளுக்கே ஒரு மாதிரியாயிடுது. அப்படியே வெக்கப்பட்டுட்டு நவந்து போய் நிக்கிறா. அப்ப டக்குன்னு வேணும்னு சொல்றான், நீ சிரிச்சது எனக்கு பிடிக்கும் தான், ஆனா நான் ஆன்ட்டின்னு சொன்னது உண்மைதான், நான் ஒன்னும் பொய் சொல்லல, உண்மையதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கலாய்க்கிறான் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லோவை தூக்கி அப்படியே வீசுவா. அங்க வேலைக்காரி பொண்ணு கையில போய் அந்த பில்லோ விழுந்துரும். இவளுக்கு ஒரு மாதிரி ஷேம் ஷேம் பப்பி ஷேம் ஆயிடும். அப்படியே ஒண்ணுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிட்டு தனியா ரூம்ல உட்காந்து வாய் விட்டு சிரிச்சிட்டு இருக்கா. அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்படியே அடுத்த சீன்ல ஹாஸ்பிட்டல்ல வந்து ஷாலினியோட தங்கச்சியை தான் காட்டுறாங்க. அந்த நிஷா வந்து இந்த மாதிரி நான் கர்ப்பமா இருக்கேன், இதை வந்து நான் கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு டாக்டர் வந்து அதெல்லாம் முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு ஷாலினி வந்துடுறா.
டாக்டர், நான் வந்து இவளோட அக்கா தான், அவ சொன்ன மாதிரி அந்த குழந்தைய கலைச்சிருங்கிற மாதிரி அவளும் சொல்றா. இதை வந்து இவ எதிர்பார்க்கவே இல்லை. அக்காவா இவ எப்படி இங்க வந்தா அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு பாத்துட்டு இருக்கா. வெளியில வந்ததும் உடனே ஓனும் ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிடுறா. அப்பதான் வந்து ஷாலினியும் சமாதானப்படுத்திட்டு இருக்கா. சரி பரவாயில்ல, நான் உன் கூட இருக்கேன், உன்னோட இந்த குழந்தைக்கு காரணம் யாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. அப்பதான் அவளும் சொல்றா, இந்த மாதிரி ரவி வந்து ஜெயிலுக்கு அனுப்பி வச்சானே அவன் தான் வந்து என்னோட வயிற்றுல உள்ள குழந்தைக்கு அப்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. உடனே சரி வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்து அவன்கிட்ட போய் பேசுனா அவன் வந்து ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கான். எனக்கு தெரியும் நீங்க வந்து என்னை தேடி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அந்த ரவி வந்து என்னை அவமானப்படுத்தினானே, அவனே என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா பேசிட்டு இருக்கான். உடனே ஷாலினிக்கு பயங்கரமா கோவம் வருது. இவன் கிட்ட எல்லாம் எதுக்கு பேசணும், வாடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகும்போது அங்க சிவா நிக்கிறான். சிவா வந்து இவகிட்ட மறுபடியும் பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது இவ வந்து அவன்கிட்ட பேசாம அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்தை விட்டே போயிடுறா. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, இந்த சிவாவும் அந்த ஜெயில இருக்கிற அந்த பையனும் கூட்டு களவாணிங்க போல, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தான் இப்படிலாம் வந்து அக்கா தங்கச்சி வாழ்க்கைங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டு இருந்திருக்கானுங்க. அதோட ஷாலினி சொல்லிட்டு இருக்கா, நீ கல்யாணம் பண்ணிக்க போறல அந்த பையன்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லு, கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையுமே நீ சொல்லிட்டீன்னா உனக்கு வந்து எந்த விதமான கில்ட்டினஸும் இருக்காது, அதனாலதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அட்வைஸ் பண்ணிருப்பா. அதே மாதிரி அந்த பையனும் அந்த பையன் சைட்டு ஃபேமிலி எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்ப நீ போய் அவன்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவளை தனியா அனுப்பி வைக்கிறா. ஆனா அந்த தங்கச்சிக்காரி என்னன்னா மாப்பிள்ளை கிட்ட எதுவுமே சொல்லாம அப்படியே நைஸா வந்துடுறா. இது எதுவுமே ஷாலினிக்கு தெரியல. அவ எல்லா உண்மையும் சொல்லிட்டா போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவளும் ரொம்பவே அசால்ட்டா விட்டுடுறா. நாளைக்கே வந்து தங்கச்சிக்காரிக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனை வந்து நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாரும் சேர்ந்து முடிவும் பண்ணிடுறாங்க. அதோட ஷாலினி ரூமுக்கு போன உடனே அங்க வேலைக்கார பொண்ணு ஒரு பெரிய பொட்டியை எடுத்துட்டு வந்து இதை வந்து ரவி சார் வந்து உங்களுக்காக கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறா. இது என்ன இவ்வளவு வெயிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஓபன் பண்ணி பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கு. அதுல ஃபுல்லாவே வந்து தம்பிள்ஸ் தான் இருக்கு. அதை தூக்கி பார்த்துட்டு ஐயோ இது என்ன இவ்வளவு வெயிட்டா இருக்கு, இதை போய் அவன் எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கான், அவன் வரட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்கா. அப்ப கரெக்டா அங்க ரவியும் வந்துடுறான். ஷாலினி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, தம்பிள்ஸை வச்சு என்ன நீ ஜிம்முக்கு போறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கான். டேய் நீ ரொம்ப ஓவரா பண்ணாத, நீ தானே எனக்கு வந்து இதை கொடுத்து அமிச்ச, இந்த வேலைக்காரி பொண்ணு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, ஆமா நான் தான் கொடுத்து அமிச்சேன், நான் தான் சொன்னேன் நேத்து நீ ரொம்பவே குண்டா இருந்தேன்னு, அதுக்காக தான் இதெல்லாம் நீ வந்து எக்ஸசைஸ் பண்ணி இதை வச்சு கண்டிப்பா வந்து நீ வெயிட் குறைஞ்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறான். ஏய் நீ ரொம்ப பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கோவமா இருக்கா. இதெல்லாம் ஒரு கிஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவன் சொல்றா, இல்ல இல்ல இதெல்லாம் கிஃப்ட் கிடையாது, இது நான் சும்மா விளையாண்டேன், உன்னோட கிஃப்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு கிஃப்ட் பாக்ஸை வந்து கொடுக்குறான். அதை ஓபன் பண்ணி பார்த்தா அழகான சூப்பரான பிங்க் சாரி வந்து இருக்கு. அதை பார்த்த உடனே அவளுக்கும் ரொம்பவே பிடிச்சிருது. அவன் சொல்லிட்டு இருக்கான், இந்த சாரி உனக்காக நான் பார்த்து பார்த்து எடுத்தேன், இது உனக்கு ரொம்பவே அழகா இருக்கும், நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நீ இந்த சாரி கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா சொல்றான்.
அதோட அடுத்த நாள் ஃபங்க்ஷனும் நடக்குது. நல்லபடியா எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ரவிக்கு வந்து ஒரு பிசினஸ் பார்ட்னர்கிட்ட வந்து பேசணும் போல. ஸோ அதனால அவன் ரூம்ல வந்து மீட்டிங் சம்பந்தமா பேசிட்டு இருக்கான் ஒருத்தவர்கிட்ட. அப்ப கரெக்டா ஷாலினி அங்க வந்து அழகா சாரி கட்டிட்டு வந்து ரவிட்ட வந்து காட்டுறா, இந்த சாரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே நல்லா இருக்கு, இப்ப நான் வந்து ரொம்ப மீட்டிங்ல இருக்கேன், சரி நீ வா உன்னை இன்ட்ரடியூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஷாலினியை இன்ட்ரடியூஸ் பண்றான். அவளும் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்பதான் வந்து அந்த ஆளை காட்டுறாங்க. அவரு வந்து வேற யாரும் இல்ல, நம்ம ஷாலினியோட உண்மையான அப்பா தான். ஆனா அந்த விஷயம் இவளுக்கு தெரியாது. அவ அதை தெரியாமலேயே அவர்கிட்ட நார்மலா பேசிட்டு அங்கேருந்து போயிடுறா. தன்னோட பொண்ணை பார்த்த அவருக்கும் ரொம்பவே வந்து அப்படியே கண் கலங்கி ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அப்ப அவர் போயிட்டு இருக்கும்போது ஃபைல்ஸ் எல்லாம் கீழே விழுந்துருது. அப்ப ஷாலினி தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கா. அவளை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அவளை தொட போகும்போது உடனே தூரத்துல இருந்து ஷாலினியோட அம்மா இதெல்லாம் பாத்துடுறாங்க. இந்த ஆளா இவர் ஏன் இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்கா பாத்துட்டு இருக்காங்க. உடனே அவரை தனியா கூட்டு போயிட்டு திட்ட ஆரம்பிக்கிறா. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்னும் பிரச்சனை பண்ணணும்னு வரல, நான் ரவியோட பிசினஸ் பார்ட்னர், அது விஷயமா தான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீங்க அந்த பிசினஸ் சம்பந்தமா வந்தீங்கன்னா அது சம்பந்தமா மட்டுமே இருந்துக்கோங்க, என்கிட்டயும் என் பொண்ணுகிட்டையும் நீங்க நெருங்கி வர முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இவங்க இவ்வளவு கோவமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஷாலினி வந்து சின்ன பொண்ணா இருக்கும்போது இவரு வந்து இவங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிருப்பாரு. பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்பதான் தன்னோட மனைவியையும் பொண்ணையும் சந்திக்கிறாரு. அந்த கோவத்துல தான் இவங்க இப்படி கத்துறாங்க. இங்க பார்ட்டியும் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த தங்கச்சிக்காரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரவிய வந்து ரொம்ப மட்டமா பேசுறாங்க. இவன் வந்து இப்பதான் புது பானைக்காரனா இருக்கான், இவன் இதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட வேலைக்காரனா தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமுறா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஷாலினிக்கு பயங்கரமா கோவம் வருது. இந்த பாருங்கடி, ரொம்ப ஓவரா பேசாதீங்க, என் புருஷனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிச்சுட்டு பேசு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுடுறா. இதெல்லாம் பார்க்கும்போது ரவிக்கே வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுது, நம்ம பொண்டாட்டி நம்ம மேல இவ்வளவு பாசமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் ஷாலினியும் கொஞ்சம் கொஞ்சமா ரவியை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கா போல. சோ இதே மாதிரி போயிட்டு இருந்தா கதை ரொம்பவே சுவாரஸ்யமாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.